கியர் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இம்போர்ட்டடு நிசானோட கியர் பாக்ஸ் மாதிரி அந்த டைப்பில் இருக்கிறதுனால நம்ம வந்து அழகாக ஒரு விரல்லே அழகாக கீர் போடலாம். அந்த அளவுக்கு கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆயிலும் கரெக்டாக 3000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாற்றிட்டோம்னா அது பிரச்சனையே வராது. இது வரைக்கும் கியர் பாக்ஸ் எல்லாம் எதுவுமே பிரித்தது கிடையாது, கை வச்சது கிடையாது. 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எதையுமே பிரித்து கை வச்சு இது பண்ணது கிடையாது.
இன்ஜின் செஞ்சு வைக்கிறீங்களா?
இங்கே அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. டீசல் போட வேண்டியது, காற்று பிடிக்க வேண்டியது, போய்கிட்டே இருக்கும் வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவுங்கிறது எதுவுமே இருக்காது. அதுதான் இந்த வண்டியோட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. அதனாலே இந்த வண்டியை நான் எனக்கு யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசு கிடையாது. ஆனால் நிறைய பேர் கேட்பாங்க, இந்த டிரைவிங் ஸ்கூலில் அப்புறம் மற்ற ஆட்கள்லாம் பார்க்குறவங்க வண்டியை விரும்பி கேட்பாங்க. அதெல்லாம் யாருக்குமே கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அது எல்லாம் எனக்கு இப்போ வந்து ஓட்டமும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதிகமாகலாம் ஓட்டுறதும் கிடையாது. மாதத்துக்கு மாதம் ஒரு 500 கிலோமீட்ரு போனால் அதே பெருசு. வேறு ஏதாவது ஃபங்க்ஷனோட எல்லாம் இன்னும் ஒரு 10 4 பேர்த்துக்கு 4 பேருக்குள்ளே போனால் காரில் போய்க்குவோம். இப்போ ஒரு 4 பேர்த்துக்கு மேலே 6 பேர், 10 பேர், 12 பேர் போகிற மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சேர்ந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா ஜீப் எடுத்துக்குவோம்.